ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேறக்கூடிய இரண்டு போட்டியாளர்கள் யார் அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு தொடங்கிய முதல் நாள்லேயே இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்க அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிடும். அதே போல் தற்பொழுது இந்த வாரம் வெளியேறக்கூடிய இரண்டு போட்டியாளர்கள் யார் அப்படின்றது வெளியாகி இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரம் மொத்தம் 9 போட்டியாளர்கள் நாமினேஷன் ஆயிருக்காங்க. இந்த 9 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா மற்றும் அமித் இந்த இரண்டு போட்டியாளர்கள் தான் கடைசி பிளேஸ்ல இருந்தாங்க. ஆனா அமித் இவங்களை மட்டும் வெளியே அனுப்பிட்டு சுபிக்ஷாவை வெளியே அனுப்பல. அது மட்டும் இல்லாம கனியை வந்து பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பியிருந்தாங்க. ஸோ கனி வந்து 4வது இடத்துல வந்து இருந்தாங்க, அதிகமான ஓட்டு வாங்கி. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இந்த வாரம் எல்லாரும் நினைத்த ஒரு போட்டியாளர் வெளியேற போறாங்க. ஸோ யார் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த நேரம் முடிவுபடி முதல் இடத்தில் கானா வினோத், இரண்டாவது இடத்துல திவ்யா, மூன்றாவது இடத்துல பார்வதி, நான்காவது இடத்துல கம்ருதீன், ஐந்தாவது இடத்துல அரோரா, ஆறாவது இடத்துல விக்ரம், ஏழாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. 8 மற்றும் 9வது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா எட்டாவது இடத்துல சாண்ட்ராவும் ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷாவும் வந்து இருக்கிறாங்க. இந்த வாரம் முதலாவதாக சுபிக்ஷா இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. மற்ற போட்டியாளர்களை விட 10,000க்கும் அதிகமான ஓட்டு குறைவா வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ என்னதான் இந்த வாரம் இதனால கண்டிப்பாக சுபிக்ஷா இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. ஸோ கடந்த வாரம் அமித் மற்றும் சுபிக்ஷா இந்த 2 பேருக்கு தான் போட்டி வந்து இருந்தது. அதனால கடைசி நேரத்தில் அமித் வந்து வெளியேறிட்டாங்க. ஆனா இந்த வாரம் சுபிக்ஷாவுக்கு போட்டியாக யாருமே வந்து கிடையாது. ஸோ மிகவும் மோசமான ஒரு ஓட்டிங்க சுபிக்ஷா இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் போட்டியாளராக சுபிக்ஷா இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக வெளியேறக்கூடிய போட்டியாளருக்கு தான் தற்பொழுது மிகவும் கடுமையான போட்டி வந்து இருக்குது. அதாவது விக்ரம், சபரி, சாண்ட்ரா இந்த 3 போட்டியாளர்கள்ல இந்த வாரம் யார் வேண்டுமானாலும் வெளியேறலாம். இந்த நேரம் முடிவுப்படி சாண்ட்ரா இவங்க தான் இரண்டாவதாக வெளியேற வாய்ப்பு வந்து இருக்குது. இருந்தாலும் அடுத்தடுத்த நாள் ஓட்டிங்ல மாற்றம் வந்து ஏற்படலாம். மாற்றம் ஏற்படல அப்படின்னா கண்டிப்பாக சாண்ட்ரா இந்த வாரம் வெளியேற அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. விக்ரம், சபரி, சாண்ட்ரா இந்த 3 பேருக்குமே ஓட்டிங் கவுண்டிங் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ கடுமையான போட்டி வந்து நிலவி இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் சுபிக்ஷா வெளியேறது 100% உறுதியாக இருக்குது. இரண்டாவதாக யாரு வெளியேற போறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு டவுட் வந்து இருக்குது. ஸோ தற்போது வரைக்கும் சாண்ட்ரா வெளியேறுவது உறுதியாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் எந்த 2 போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.